Praise Lord. கர்த்தருடைய பரிசுத்த நாமத்துக்கு ஸ்தோத்திரம். ஆண்டவரும் இரட்சகருமா இருக்கிற இயேசு கிறிஸ்துவின் இனிய நாமத்தினால உங்கள் யாவருக்கும் என்னுடைய அன்பின் ஸ்தோத்திர வாழ்த்துக்களை நான் தெரிவித்துக் கொள்கிறேன். இந்த ஜெபம் டிவி மூலமாக உங்களை சந்திக்கிறதுல மிகுந்த மகிழ்ச்சி அடைகிறேன். தேவனாகிய கர்த்தர் இந்த நாளிலும் கூட பிரைஸ் லார்ட் உங்களை சந்திக்கிறதுல, பிரைஸ் லார்ட் உங்களை பார்க்கறதுல, பிரைஸ் லார்ட் தேவனுடைய வசனத்தை தியானிக்கிறதுல நான் மகிழ்ச்சி அடைகிறேன், சந்தோஷப்படுகிறேன். Praise Lord. நாம் ஒவ்வொருவரும் ஒவ்வொரு இடங்களிலே இருந்தாலும் இந்த ஜெபம் டிவியானது நம்மளை ஒருமுகப்படுத்தி தேவனுடைய வார்த்தை கேட்கவும் தேவ நாமத்தை மகிமைப்படுத்தி துதிக்கவும் செய்கிறது. ஆகையால் ஜெபம் டிவிக்காக நான் ஆண்டவரை உள்ளத்தின் ஆழத்திலிருந்து துதிக்கிறேன், ஸ்தோத்திரிக்கிறேன். தேவனாகிய கர்த்தர் இன்னும் இந்த டிவியினுடைய ஊழியத்தை மிகுதியாய் ஆசீர்வதித்து தேவன் வழி நடத்துவாராக. Praise Lord. ஒவ்வொரு வாரமும் நாம் தேவனுடைய சத்திய வார்த்தைகளை நாம் கேட்டு வருகிறோம். வேதத்தில் கொடுக்கப்பட்டிருக்கிற ஒவ்வொரு வார்த்தைகளும் சத்தியம் உள்ளது. ஆக இந்த சத்தியமுள்ள வேதம் நமக்கு மிகுந்த ஒரு நல்ல ஆசீர்வாதத்தை கொடுக்கிறது. Praise Lord. ஆகையால் இந்த சத்திய வேதத்தை குறித்து தானே ஒரு பாடலை பாடிட்டு பிறகு நாம் தேவனுடைய வார்த்தை கேட்கலாம். சரிங்களா? Praise Lord. ஒரு பாடலை என் கூட சேர்ந்து நீங்களும் பாடுங்க. ஆண்டவர் நாமத்தை மையப்படுத்துங்க. ஆண்டவர் உங்கள் நிறைவாய் ஆசீர்வதித்து உங்களை காத்து வழி நடத்துவாராக. Praise Lord. ஹல்லேலூயா. சத்திய வேதம் பக்தரின் கீதம் சுத்தர்கள் போகும் பாதையின் தீபம் உத்தம மார்க்கம் காட்டும் சத்திய வேதம். எத்தனை துன்பம் துயரம் வந்தோம் பக்தனை தேற்றிடும் ஔஷதம். எத்தனை துன்பம் துயரம் வந்தோம் பக்தனை தேற்றிடும் ஔஷதம் சத்திய வேதம். நீத்தம் விரும்பும் கர்த்தர் வசனம் சுத்த பசும் பொன் தெளிந்திடும் தேன். நீத்தம் விரும்பும் கர்த்தர் வசனம் சுத்த பசும் பொன் தெளிந்திடும் தே. இதயம் மகிழும் கண்கள் தெளியும் இருண்ட ஆத்ம உயிரடையும். இதயம் மகிழும் கண்கள் தெளியும் இருண்ட ஆத்ம உயிரடையும்.
சத்திய வேதம் பக்தரின் கீதம், சுத்தர்கள் போகும் பாதையின் தீபம், உத்தம மார்க்கம் காட்டும் சத்திய வேதம். கர்த்தர் வசனம் வல்ல சம்மத்தி கண்மலையும் நொறுக்கிடுமே. கர்த்தர் வசனம் வல்ல சம்மத்தி கண்மலையும் நொறுக்கிடுமே. இதய நினைவை வகையாய் அறுக்கும், இருபுறமும் கருக்குள்ளதே. இதய நினைவை வகையாய் அறுக்கும், இருபுறமும் கருக்குள்ளது. பக்தரின் கீதம் பக்தரின் கீதம், சுத்தர்கள் போகும் பாதையின் தீபம், உத்தம மார்க்கம் காட்டும் சத்திய வேதம். ஹல்லேலூயா. கர்த்தருடைய பரிசுத்த நாமத்துக்கு ஸ்தோத்திரம். தேவனாகிய கர்த்தர் அவர் சமூகத்தில் நாம் இந்த செட்டைகளின்_நிழல் என்ற இந்த புரோகிராமில் இந்த நிகழ்ச்சியை கண்டு காண வந்திருக்கிற தேவனுடைய பிள்ளைகள் உங்கள் ஒவ்வொருவரையும் ஆண்டவர் நிறைவாய் ஆசீர்வதிப்பாராக. நாம் ஒவ்வொரு வாரமும் ஒவ்வொரு நாளும் தேவனுடைய வார்த்தையை நாம் கேட்கிறோம். ஆண்டவர் நமக்கு கொடுத்திருக்கிற வேத சத்திய வார்த்தையானது நம்மை பலப்படுத்துகிற வார்த்தையாய் இருக்கிறது, நமக்கு சுகம் கொடுக்கிற வார்த்தையாய் இருக்கிறது, நமக்கு போதுமான வார்த்தையாய் இருக்கிறது. Praise Lord. கர்த்தருடைய வார்த்தை என்ன காரியங்கள்லாம் செய்கிறது என்பதை இந்த பிரைஸ் லார்ட் சத்திய வேதம் என்கிறதான இந்த பாடலில் அழகாய் நாம் பாடுகிறோம். ஒரு நல்ல பாடல் அது. கர்த்தருக்கு ஸ்தோத்திரம். சத்திய வேதமானது ஒரு மனுஷனை எவ்விதமாய் நடத்துகிறது, ஒரு மனுஷனை எவ்விதமாய் செயல்படுத்துகிறது, கண்டிக்கிறது, புத்தி சொல்லுகிறது, நல்வழிப்படுத்துகிறது என்பதை இந்த பாடல் அழகாய் நமக்கு விவரித்து காட்டுகிறது. அதே போல வேதமும் நமக்கு அழகாய் விவரித்து சொல்லுகிறது. கர்த்தருடைய பரிசுத்த நாமத்துக்கு ஸ்தோத்திரம். தேவனுடைய பிள்ளைகளே, கர்த்தருடைய வேதத்தை உண்மையாக நேசித்து நல்லா படிங்க, நல்லா வாசிங்க, நல்லா தியானம் பண்ணுங்க, தேவனுடைய வார்த்தையை நல்லா கேளுங்க. தேவனுடைய வார்த்தை தான் உங்களை வாழ வைக்கும், தேவனுடைய வார்த்தை தான் உங்களை சரிப்படுத்தும், தேவனுடைய வார்த்தை தான் உங்களை ஆசீர்வதிக்கும், தேவனுடைய வார்த்தை தான் எல்லாவற்றிலையும் உங்களை மேலே உயர்த்தும். அதனால கர்த்தருடைய வார்த்தையை நீங்கள் பிடித்து கொள்ளுங்க. வசனம் சொல்லுது, தேவனுடைய வார்த்தை என்றென்றைக்கும் அழியாது. வானமும் பூமியும் ஒழிந்து போனாலும் தேவனுடைய வார்த்தையோ ஒழியாது என்கிற வார்த்தையை நாம் பார்க்கிறோம். தேவ பிள்ளைகளே, இன்றைக்கும் கூட ஒரு வார்த்தையை நான் உங்களுக்கு கொடுக்கும்படியாய் விரும்புகிறேன். ஆதியாகமத்தின் புத்தகம் மூன்றாம் அதிகாரம் இருபத்தி மூன்றாம் வசனம். ஆதியாகமத்தின் புத்தகம் மூன்றாம் அதிகாரம் இருபத்தி மூன்றாம் வசனம். அவன் எடுக்கப்பட்ட மண்ணை பண்படுத்த தேவனாகிய கர்த்தர் அவனை ஏதேன் தோட்டத்திலிருந்து அனுப்பிவிட்டார். திரும்ப வாசிக்கிறேன். அவன் எடுக்கப்பட்ட மண்ணை பண்படுத்த தேவனாகிய கர்த்தர் அவனை ஏதேன் தோட்டத்திலிருந்து அனுப்பிவிட்டார். கர்த்தருடைய பரிசுத்த நாமத்துக்கு ஸ்தோத்திரம். ஆதியிலே தேவன் வானத்தையும் பூமியும் சிருஷ்டித்து எல்லா படைப்புகளையும் படைச்சிட்டு ஆறாவது நாளில் மனிதனை அவர் படைத்தார். எப்படி படைத்தார்? மனிதனை மண்ணுனால உருவாக்கி, அந்த மண்ணை ஒரு நல்ல பொம்மையாக உருவாக்கி அதில் ஜீவ சுவாசத்தை ஊதி, பிரைஸ் லார்ட், மனுஷனாக ஆண்டவர் படைத்து அவனுக்கு ஆதாம் என்று சொல்லி பெயரிட்டு, பிரைஸ் லார்ட், அவனை எங்கே வைக்கிறது என்று சொல்லி ஏதேன் என்று சொல்லப்படுகிற ஒரு தோட்டத்தை உண்டாக்கி அந்த தோட்டத்துக்குள்ளே வைத்தார். எல்லாத்தையும் பண்படுத்தவும் பயன்படுத்தவும் அவனுக்கு ஒரு அதிகாரத்தை கொடுத்திருந்தார். இவன் தனிமையாக இருக்கிறான் என்று சொல்லி பிற்பாடு திரும்பவும் பிரைஸ் லார்ட் மண்ணினால செய்யப்பட்ட பிரைஸ் லார்ட் ஒரு பெண்ணை செய்து அதுக்குள்ள ஜீவ ஜீவ சுவாசத்தை ஊதி, கர்த்தருக்கு ஸ்தோத்திரம், ஏவாள் என்று அழைக்கப்படுகிற ஒரு ஒரு மனுஷியாக பிரைஸ் லார்ட் தேவன் ஏற்படுத்தினார். ஆக பிரைஸ் லார்ட் ஒரு ஏதேன் தோட்டத்தை ஏற்படுத்தி அந்த ஏதேன் தோட்டத்தில் ஆண்டவர் படைத்த எல்லா படைப்புகளையும் ஆதாம் ஏவாள் இவர்கள் அந்த ஏதேன் தோட்டத்தில் வைத்து ஒரு வார்த்தை சொன்னார். இந்த தோட்டத்தில் இருக்கிற எல்லாத்தையும் நீங்கள் பயன்படுத்தலாம், தோட்டத்தின் நடுவில் இருக்கிற இந்த விருட்சத்தின் கனியை நீங்கள் புசிக்கக்கூடாது என்று. எல்லாத்தையும் புசிக்கலாம், ஆனால் இதை மட்டும் நீங்கள் புசிக்கக்கூடாது என்று சொல்லி ஒரு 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 கட்டளையாக இந்த வார்த்தையை சொல்லியிருந்தார் சொல்லியிருந்தார். கர்த்தருடைய பரிசுத்த நாமத்துக்கு ஸ்தோத்திரம். நடந்தது என்ன தெரியுமா? பிரைஸ் லார்ட், சாத்தான் பிசாசு ஏவாளை தந்திரமாக ஏமாற்றி வஞ்சித்து பிரைஸ் லார்ட் அந்த கனியை புசிக்க வைத்தான். பிற்பாடு இந்த ஏவாள் தான் சாப்பிட்ட அந்த கனியை ஆதாமுக்கு கொடுத்து ஆதாமும் சாப்பிட வைத்தாள். ஆக இருவரும் தேவன் சொன்ன வார்த்தையை மீறி நடந்ததுனால, தேவனுடைய வார்த்தைக்கு கீழ்ப்படியாமல் போனதுனால, கர்த்தர் சொன்னதை அவங்க செய்யாமல் போனதுனால ஆண்டவர் அவர்களை ஏதேன் தோட்டத்தை விட்டு வெளியே அனுப்பினார். அதுதான் இந்த வசனத்தில் நாம் வாசிக்கிறோம். இன்றைக்கு நான் உங்களுக்கு சொல்லப்போகிற ஒரு வார்த்தை என்னன்னு சொன்னால், கீழ்ப்படியாதவர்களை தேவன் ஏதேன் தோட்டத்தை விட்டு வெளியே அனுப்புவார். அதை தான் அந்த வசனத்தில் வாசிக்கிறோம். தேவனாகிய கர்த்தர் அவனை ஏதேன் தோட்டத்திலிருந்து அனுப்பிவிட்டார். தேவன் ஆதாம் கிட்டையும் ஏவாள் கிட்டையும் ஒரு வார்த்தையை எதிர்பார்த்தார். என்ன எதிர்பார்த்தாரு? எல்லாவற்றிலும் கீழ்ப்படியணும், நான் சொல்றது அப்படி நீங்கள் செய்யணும் என்று. ஏதேன் தோட்டம் என்று சொல்லும்போது அங்கே ஆண்டவரும் ஏதேனும் பிரைஸ் லார்ட், ஏதேன் தோட்டத்தில் ஆதாமும் தேவனும் நன்றாக ஒரு நல்ல உறவில் அவர்கள் இருந்து உறவாடினார்கள். கர்த்தருக்கு ஸ்தோத்திரம். பகல் குளிர்ச்சியான வேளையில் ஆதாமும் ஏவாளும் வந்து பிரைஸ்ல வந்து கர்த்தருக்கு ஸ்தோத்திரம், தேவனும் வந்து அங்கே ஆதாமோடு கூட உறவாடுவார் என்பதை வேதம் சொல்லுகிறது. ஆக தேவனும் ஆதாமும், ஆதாமும் தேவனும் அப்போ நல்ல ஒரு உறவில் இருந்தாங்க. இந்த நல்ல உறவில் இருக்கும்போது பிசாசு அவர்கள் நடுவில் வந்து ஏவாளை வஞ்சித்து, ஏவாள் மூலமாக ஆதாமை வஞ்சித்து அவர்களுடைய தேவனோடு இருக்கிற நல்ல உறவை கெடுத்து போட்டார்கள். இந்த வார்த்தை கேட்கிற பிரியமானவர்களே, இன்றைக்கு நீங்களும் கூட ஆண்டவரோடு ஒரு நல்ல உறவில் இருக்கிற ஒரு நபர்களாக நீங்கள் இருந்து கொண்டிருக்கும் போது பாவம் என்கிற உலக காரியங்களை உங்களுக்குள்ள புகுட்டி பிசாசானவன் தேவனோடு இருக்கிற நல்ல உறவை பிரிக்க செய்கிறான். கவனமாக இருங்கள். கர்த்தருடைய பரிசுத்த நாமத்துக்கு ஸ்தோத்திரம். ஆண்டவரோடு இருக்கிறது பிசாசுக்கு பிடிக்காது. சபையில் நல்ல ஐக்கியத்தில் இருக்கிறது பிசாசுக்கு பிடிக்காது. ஆண்டவருக்கு ஏதோ ஒரு காரியத்தை, ஏதோ ஒரு ஊழியத்தை ஆண்டவருக்கு பிரியமாக நடக்கிறது அவனுக்கு பிடிக்காது. அதனால் இந்த பிசாசானவன் தேவனோடு இருக்கிற அந்த உறவை கட் பண்ணும்படியாய், பிரிக்கும்படியாய் பிசாசானவன் நினைத்து முழுமையாய் கெடுத்து போட்டு ஏதேன் தோட்டத்தை விட்டே வெளியே அனுப்பும்படி செய்தான். அல்லேலூயா. இந்த வார்த்தை கேட்கிற தேவனுடைய பிள்ளைகளே, ஊழியர்களாக இருந்தாலும் தேவனுடைய பிள்ளைகளாகிய விசுவாசிகளாக இருந்தாலும், ஒருவேளை சபைக்கே போகாத நிலைமையில் இருக்கிற நபர்கள் இந்த வார்த்தையை நீங்கள் கேட்டாலும், கடவுள் தேவன் அவர் என்ன சொல்லுகிறாரோ அவரோடு கூட நாம் உறவாடுகிற உறவில் அவர் சொல்லுகிற வார்த்தையில் நாம் கேட்டு கீழ்ப்படிந்து நாம் நடப்போமே ஆனால் நமக்காக கொடுக்கப்பட்டிருக்கிற ஆசீர்வாதங்களை நாம் இழந்து போகவே முடியாது. இன்றைக்கு நிறைய பேர் ஆண்டவர் சொல்கிறத செய்யாமல் போகிறதுனால நிறைய ஆசீர்வாதங்களை இழந்து போகிறீங்க. ஊழியக்காரங்க சொல்கிற நன்மைகளை, ஆசீர்வாதங்களை, சத்தியங்களை அநேக பேர் செய்யாமல் போகிறீங்க. உங்கள் குடும்பத்தில் இருக்கிற பெற்றோர் உங்களுக்கு நல்ல விஷயங்களை, நல்ல காரியங்களை சொல்கிறாங்க, அதை நீங்கள் செய்யாமல் போகிறீங்க. கர்த்தருக்கு ஸ்தோத்திரம். தேவ பிள்ளைகளை, ஆண்டவர் உங்களுக்கு நல்ல நல்ல சத்தியங்களை உங்களுக்கு தருகிறார், வார்த்தைகளை தருகிறார், அது செய்யாமல் போகிறீங்க. கர்த்தருக்கு ஸ்தோத்திரம். தேவனுடைய வார்த்தையின்படி, கர்த்தருடைய சத்தியத்தின்படி நீங்கள் செய்யாமல் போகும்போது தேவனுடைய ஆசீர்வாதங்களை இழந்து போவீங்க. அதனால கீழ்ப்படியாதவர்களை தேவன் ஏதேன் தோட்டத்தை விட்டு வெளியே அனுப்புவார். கர்த்தருடைய பரிசுத்த நாமத்துக்கு ஸ்தோத்திரம். அதனால தேவனுடைய பிள்ளைகளை ஏதேன் தோட்டம் தேவனோடு இருக்கிற ஒரு நல்ல உறவு ஏற்படுத்தப்பட்டிருக்கிற ஒரு தோட்டமாக இருந்தது. கர்த்தருக்கு ஸ்தோத்திரம். ஏதேன் தோட்டத்தை ஆண்டவர் எதற்காக ஏற்படுத்தி வைத்தார் என்று சொன்னால், தேவனோடு ஒரு நல்ல உறவாட ஏற்படுத்தப்பட்ட ஒரு தோட்டமாக இருந்தது. கர்த்தருக்கு ஸ்தோத்திரம். பிசாசுக்கும் பாவத்துக்கும் இடம் கொடுத்ததுனால அந்த ஏதேன் தோட்டத்தினுடைய உறவு துண்டிக்கப்பட்டது. கவனமாக இருங்கள். பிசாசுக்கும் பாவத்துக்கும் பாவ இச்சைகளுக்கும் நீங்கள் இடம் கொடாதிருங்கள். ஆண்டவர் உங்களை நிறைவாய் ஆசீர்வதித்து உங்களை தேவன் காத்து நடத்துவார். கர்த்தருக்கு ஸ்தோத்திரம். இந்த பூமியிலே ஆண்டவர் உங்களுக்கு ஏதேன் தோட்டம் என்று சொல்லப்படுகிற திருச்சபையை தேவன் உங்களுக்கு கொடுத்திருக்கிறார். எதற்காக? தேவனுக்கு பிரியமான காரியங்களை நாம் செய்வதற்காக, தேவ சித்தம் செய்வதற்காக ஆண்டவர் இந்த பூமியில ஏதேன் தோட்டம் என்று சொல்லப்படுகிற சபைகளை கர்த்தர் உங்களுக்கு ஏற்படுத்தி கொடுத்திருக்கிறார். அங்கே தேவன் வந்து உறவாடும் போது கர்த்தருக்கு ஸ்தோத்திரம். அவர் பேசும்போது அவருடைய வார்த்தைகளை கேட்டு சீர்படுங்க, ஸ்திரப்படுங்க, பலப்படுங்க, உங்களை மாற்றிக்கொள்ளுங்க. ஆண்டவர் உங்களை நிறைவாக ஆசீர்வதிப்பார். ஏதேன் தோட்டம் உருவாக்கப்பட்டதற்கு ஒரு நோக்கம் உண்டு. அதே போல இந்த பூமியில திருச்சபைகளை உருவாக்கப்பட்டு நடத்தப்படுவதற்கு ஒரு நோக்கம் உண்டு. எந்த மனிதர்கள் கெட்டு போவது பிதாவுக்கு சித்தம் அல்ல. எல்லாரும் மனம் திரும்பி ரட்சிக்கப்பட்டு இங்கே சுத்தமாக்கப்பட்டு அங்கே பரலோக ராஜ்யத்துக்கு நாம் போக வேண்டும். ஆகையால் இந்த ஏதேன் தோட்டத்தில் நீங்கள் நல்ல உறவில் நீங்கள் இருந்து நமக்காக தேவன் ஏற்படுத்தி கொடுத்திருக்கிற பரலோகம் என்று சொல்லப்படுகிற ஏதேன் தோட்டத்துக்கு திரும்பமாய் ஆண்டவரோடு உறவாட நாம் இருக்கிறோம். ஆகையால் நம்மளை நாமளே தகுதிப்படுத்தி கொண்டு பரிசுத்தமாக்கி கொண்டு அந்த ஏதேன் தோட்டத்துக்கு போக ஒவ்வொருவரையும் ஆண்டவர் ஆயத்தப்படுத்துவாராக. கவனிங்க, கீழ்ப்படியாதவர்களை தேவன் தோட்டத்தை விட்டு வெளியே அனுப்புவார். கர்த்தருடைய பரிசுத்த நாமத்துக்கு ஸ்தோத்திரம். இந்த பூமியில சபையில உங்களுக்கு சொல்லப்படுகிற நல்ல நல்ல வார்த்தைகளை சத்தியங்களை கேட்டு நீங்க பிரைஸ் லார்ட் கீழ்ப்படியாதவர்களாய் இருந்தால் நரகத்துக்கு நீங்க பாத்திரவான்களாய் தள்ளிவிடப்படுவீர்கள். ஆகையால் துரத்த விடப்படுவீர்கள். ஆகையால் தேவனுடைய வார்த்தை கேட்டு சீர்படுங்க, பலப்படுங்க, பரலோக ராஜ்யத்துக்கு போக ஆயத்தப்படுங்கள். இயேசு சீக்கிரம் வரப்போகிறார். ஜெபிக்கலாமா? அன்பின் பரலோக பிதாவே, உம்மை நன்றியோடு துதிக்கிறோம், ஸ்தோத்திரிக்கிறோம். இந்த அருமையான கர்த்தாவே, இந்த நாளிலும் கூட தகப்பனே, உம்முடைய சத்திய வேத வார்த்தை எங்களுக்கு எவ்வளோ இனிமையாக இருக்கிறது ஆண்டவரே. கர்த்தாவே, கீழ்ப்படியாதவர்களை ஏதேன் தோட்டத்திலிருந்து பிரைஸ் லார்ட் துரத்தி விடுவார் என்று சொன்ன வார்த்தையின்படியாய், ஆண்டவரே தோட்டத்தை விட்டு வெளியே அனுப்பி விடுவார் என்று சொன்ன வார்த்தையின்படியாய் நாங்கள் கீழ்ப்படியாதவர்களாய் போகாதபடி எல்லாவற்றிலும் உம்முடைய வார்த்தைக்கு நாங்கள் கீழ்ப்படிந்து உம்முடைய ஆசீர்வாதங்களை பெற்றுக்கொள்ள தேவன் எங்களுக்கு கிருபை தாரும். அநேகர் கீழ்ப்படியாதவர்களாய் உம்முடைய வார்த்தை கேட்காதவர்களாய் கேட்டும் அதன்படி நடக்காதவர்களாய் போறதுனால அநேக ஆசீர்வாதங்களை இழந்து போகிறார்களே ராஜா. கர்த்தாவே வேண்டாம் ஆண்டவரே, கர்த்தாவே கீழ்ப்படியாதவர்களாய் அல்ல, எல்லாவற்றிலும் கீழ்ப்படிந்து நடந்து உம்முடைய தெய்வீக சித்தத்தை நிறைவேற்றுகிற பிள்ளைகளாய் மாற்றுங்க, ஆசீர்வதியும். இயேசு கிறிஸ்துவ நாமத்தில் பிதாவே, ஆமென், ஆமேன். God bless you. கர்த்தர் உங்களை நிறைவாக ஆசீர்வதித்து காத்து நடத்துவாராக. Praise Lord, praise Lord, praise Lord.